ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஐபிஎல்ல பார்த்தீங்க அப்படின்னா நடப்பு தொடருக்காக ஒரு அஞ்சு அணிகள் வந்து கேப்டன்களை வந்து மாற்றிருக்காங்க. எந்தெந்த அணிகள் எந்தெந்த கேப்டன் வந்து புதுசாக வந்து போட்டிருக்காங்க, ஏன் வந்து கேப்டனை மாற்றிருக்காங்க அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்த்தீங்க அப்படின்னா மும்பை இந்தியன்ஸ் வந்து hardik pandya வை புதுசாக கேப்டனாக வந்து நியமிச்சிருக்காங்க. மும்பை இந்தியன்ஸ் அணிக்கு வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு பிறகு புது கேப்டன் வந்திருக்காரு. பாண்டியா தலைமையில் வந்து ஆட போகிறாங்க. பாண்டியாவும் வந்து ஒரு ரெண்டு வருஷம் குஜராத் அணியில் ஆடிட்டு திரும்ப மும்பைக்கு வந்து வராரு. குஜராத்தை பொறுத்த வரைக்கும் பாண்டியாவுக்கு வந்து பிரச்சனை கொடுக்குற மாதிரி எந்த ஒரு பிளேயரும் கிடையாது. எல்லாருமே அவருடைய கேப்டன்சியை வந்து ஏற்றுக்கிட்டாங்க. பட் மும்பையில் எல்லாருமே வந்து சீனியர்ஸாகவும் வந்து இருக்காங்க. ரோஹித் வந்து சீனியராக இருக்கார், ஸ்கையு, பும்ரா இவங்கெல்லாம் வந்து இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் வந்து பாண்டியானுடைய தலைமை பொறுப்பை வந்து ஏற்றுக்குவாங்களா அப்படிங்கிறது வந்து தெரியலை. இதுதான் வந்து பாண்டியாவுக்கு பெரிய ஒரு சவாலாக வந்து இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி ரிஷப் பண்டை திரும்ப வந்து கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. கார் விபத்தில் சிக்கின காரணத்தினால பார்த்தீங்கன்னா ரிஷப் பண்ட் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஐபிஎல் தொடரில் வந்து ஆடலை. ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ரெஸ்ட்டில் இருந்துட்டு திரும்ப ரிஷப் பண்ட் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து உடல் தகுதி டெஸ்ட்லலாம் வந்து பாஸ் பண்ணிவிட்டு ஐபிஎல்காக அவர் வந்து ப்ராக்டிஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டார். அந்த வகையில் வந்து டேவிட் வார்னரை வந்து தூக்கிட்டு திரும்ப ரிஷப் பண்ட் வந்து கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. வார்னர் வந்து கேப்டன்சி அழுத்ததுனால சரியாக பேட்டிங்கில் பர்ஃபார்ம் பண்ணலை. இந்த முறை பண்ட் உள்ளே வந்ததுனால வார்னர் வந்து அவருடைய யூஸ்வலான அதிரடிக்கு வந்து திரும்புவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அடுத்தது பார்த்தீங்கன்னா சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் அணி வந்து கம்மின்ஸை வந்து கேப்டனாக வந்து போட்டிருக்காங்க. கம்மின்ஸை வந்து அதிகமான தொகைக்கு இருபது புள்ளி ஐம்பது கோடி ரூபாய் கொடுத்து ஏலத்தில் வந்து எடுத்திருக்காங்க. இந்த அளவுக்கு அதிக தொகை அவருக்கு ஏன் கொடுத்தாங்க அப்படின்னு வந்து புரியலை. இதற்கு முன்பாக கம்மின்ஸ் பண்ண ரெக்கார்டுன்னு பார்க்குறப்ப கேகேஆர் அணியில் வந்து ஆடி இருக்காரு. பேட்டிங்கில் பெருசாக வந்து பங்களிப்பை கொடுத்தது கிடையாது. பவுலிங்கில் ஓரளவுக்கு வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. இருந்தாலும் ஐபிஎல்ல இது வரைக்கும் இவருக்கு வந்து கேப்டன் பொறுப்பு கொடுத்ததே வந்து கிடையாது. இவர் வந்து வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப்பில் ஆஸ்திரேலியா அணிக்கு கப்பு வாங்கி கொடுத்துருக்காரு. அந்த ஒரு விஷயத்தை மனசில் வச்சுக்கிட்டு தான் எஸ்ஆர்ஹெச் இவருக்கு வந்து கேப்டன் பொறுப்பு வந்து கொடுத்துருக்காங்க. அதே நேரம் வந்து சவுத் ஆஃப்ரிக்கா டி டுவெண்ட்டி லீக்ல வந்து டீமை வந்து சிறப்பாக வந்து லீட் பண்ணி கப்பு வாங்கி கொடுத்த மார்க்ராம் வந்து ஐபிஎல்ல பெருசாக எந்த ஒரு பங்களிப்பையுமே வந்து கொடுக்கல. அதனால வந்து கேப்டனை சேஞ்ச் பண்ணால் அது வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கம்மின்ஸ் கிட்ட வந்து கேப்டன் பொறுப்பை வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா குஜராத் டைட்டன்ஸ். குஜராத் டைட்டன் அணியில் இருந்த hardik pandya மும்பைக்கு கேப்டனாக போன காரணத்தினால இப்போ வந்து குஜராத் அணி சுப்மன் கில்லை வந்து கேப்டனாக போட்டிருக்காங்க. வைஸ் கேப்டனாக ரஷீத் கானை வந்து போட்டிருக்காங்க. கில்லுக்கு இது வந்து சூப்பரான ஒரு வாய்ப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த சீசனில் வந்து கில்லு சூப்பராக டீமை வந்து லீட் பண்ணார் அப்படின்னா இந்திய அணிக்கு கேப்டனாக வருவதற்கான எல்லா தகுதியும் அவர்கிட்ட வந்து இருக்குது. அந்த வாய்ப்பும் வந்து கிடைக்கும். ஏன்னா இப்போதைக்கு வந்து ரோஹித்துக்கு பிறகு அடுத்த கேப்டன் அப்படின்னு பார்க்குறப்ப அந்த லிஸ்ட்டில் வந்து பாண்டியா இருக்காரு, பும்ரா இருக்காரு, கே எல் ராகுல் வந்து இருக்காரு, டி டுவெண்ட்டிக்கு ஸ்கை வந்திருக்காரு. இத்தனை பேர் போட்டி போட்டுட்டு இருக்கப்ப சடனாக திடீர்னு குஜராத் அணிக்கு வந்து கில் வந்து கப்பு வாங்கி கொடுத்துட்டார் அப்படின்னா அவரை இந்திய கேப்டனாக போடுவதற்கான வாய்ப்பு நூறு சதவீதம் வந்து இருக்கு. அடுத்தது வந்து ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கேகேஆர் அணி. கேகேஆர் அணி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சீசனில் நிதிஷ் ராணா தலைமையில் வந்து ஆடினாங்க. ஸ்ரேயாஸ் ஐயர் வந்து காயமடைஞ்ச காரணத்தினால நிதிஷ் ராணாவுக்கு வந்து கேப்டன் பொறுப்பு தேடி வந்துச்சு. ஆனால் இப்போ வந்து ஐயர் வந்து காயத்திலேருந்து சரியாகி உள்ளே வந்திருக்காரு. அதுலேயும் ஐயர் வந்து ரஞ்சி டிராஃபியில் ஆடாததுனால அவரை சம்பள பட்டியலிருந்து தூக்கியிருக்காங்க. ஸோ அவருக்கு வந்து முக்கியமான ஐபிஎல்லாக இது வந்து பார்க்கப்படுது.
இந்த முறை ஏதாச்சும் பெட்டரான ஒரு பர்ஃபார்மன்ஸை கொடுத்தா தான் அவரால் அணிக்கு வந்து திரும்ப முடியும். நன்றி.